ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர தெய்வத்தின் குரல் முதல் பகுதி நாம மகிமை தியானம் ஜபம் பூஜை யஜ்யம் க்ஷேத்ராடனம் ஆகியவற்றைப் போலவே நம் தேசத்தில் நீண்ட காலமாக பகவன் நாமாக்களை கோஷ்டியாகப் பாடி பஜனை செய்கிற பழக்கமும் இருந்து வந்தது இந்த ஜீவாத்மாவானது பரமாத்மாவுடன் தொடர்பு கொள்வதற்கு ஒரு பெரிய உபாயமாக நாமபஜனை தொன்றுதொட்டு தேசத்தில் அனுஷ்டிக்கப்பட்டு வந்திருக்கிறது அநேகமாக கிராமம் நகரம் எல்லாவற்றிலும் பஜனை மடம் அல்லது பஜனை கூடம் என்றே ஒன்று காணப்படுவதிலிருந்து பஜனை பத்ததி நம் நாட்டில் எவ்வளவு செழிப்பாக இருந்திருக்கிறது என்பதை ஊகிக்கலாம் இந்த பஜனை மடங்களில் சனிக்கிழமை தோறும் ஏகாதசி தோறும் ஜனங்கள் எல்லோரும் சேர்ந்து பஜனை செய்வார்கள் கோயில்களில் பூஜையை பார்க்கிறோம் தெய்வத்தை தியானிக்கிறோம் பஜனையிலோ நாமே வாய்விட்டு தெய்வத்தின் நாமங்களையும் குணங்களையும் லீலைகளையும் பாடி ஈஸ்வர பரமாக மனசை ஈடுபடுத்துகிறோம் பலர் சேர்ந்து கொண்டு சமுதாய வாழ்க்கை அடிப்படையில் பக்தி செய்கிற சிறப்பு பஜனைக்கு உண்டு அவரவரும் ஆத்ம அடைந்து அதனாலேயே ஜீவ கோடிகளுக்கு க்ஷேமத்தை தர வேண்டும் என்று தனி மனிதர் அடிப்படையிலேயே இந்து மதம் முக்கியமாக அமைந்திருந்தாலும் கோயில் உற்சவம் பஜனை இவற்றில் கூட்டு வழிபாட்டு முறை இருந்திருக்கிறது இன்னிசையுடனும் வாத்திய கோஷத்துடனும் செய்கிற பஜனை எல்லா உள்ளங்களையும் சுலபமாக இழுத்து பகவத் ஸ்மரணத்தில் செலுத்துகிறது ரகுபதி ராகவ ராஜாராம் ஹரே ராம ஹரே ஹரே ராம ஹரே என்பது போல் சுலபமான வார்த்தைகளை மதுரமான சங்கீதத்தோடு கலந்து செய்கிற பஜனையால் எளிதாக தெய்வத்தை நினைவு கொள்ள முடிகிறது பஜனை கூடம் என்ற ஓர் இடத்தில் அமர்ந்து பஜனை செய்வதோடு நகர சங்கீர்த்தனம் செய்கிற பழக்கமும் உண்டு வைகுண்ட ஏகாதசி போன்ற புண்ணிய காலங்களில் ஜனங்கள் எல்லோரும் பகவன் நாமாக்களை பஜனை செய்தபடி வீதி வீதியாக செல்வதுதான் நகர சங்கீர்த்தனம் எனப்படுவது விசேஷமாக மார்கழி மாதத்தில் தினந்தோறும் அதிகாலையில் இப்படி வீதி வீதியாக பஜனை செய்து ஊர் முழுதும் திவ்ய நாமங்களை பரப்புவதுண்டு இந்த நல்ல பழக்கம் மறுபடியும் நன்றாக உயிர் பெற்று வளர வேண்டும் கிராமங்களில் உள்ள பஜனை மடங்களில் பகவன் நாமம் இல்லாமல் வெறுமையாக போய்விடக்கூடாது சமீப காலத்தில் பஜனை முறை நன்றாக விருத்தியடைந்து வருவதை பார்க்க சந்தோஷமாக இருக்கிறது நம் வேதம் ஆகமம் ஆச்சாரம் எல்லாம் ரொம்பவும் க்ஷீணமாக போயிருக்கிற இந்த நாளிலும் நம் மத அம்சமாக ஏதாவது ஒன்றையாவது க்ஷீணிக்காமல் தினம் தினம் விருத்தியாகி வருகிறது என்றால் அது நாமபஜனை தான் இன்று நம் மதத்துக்காக ஒவ்வொரு ஊரிலும் இருக்கிற சத் சங்கமே பஜனை கோஷ்டி தான் அந்த மட்டும் சந்தோஷம் பகவானிடம் பக்தியை விருத்தி செய்வதில் பகவானின் நாம சங்கீர்த்தனமும் பகவத்குணங்களை பாடுவதும் முக்கியமான ஸ்தானம் பெற்றுள்ளது ஸ்ரீ பகவன் நாம போதேந்திரால் சதானந்த ஸ்வரூபியான பரமாத்மா ஜெகத்தின் க்ஷேமத்தை கருதி தனிப்பெரும் கருணை கூர்ந்து ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ பரமேஸ்வரம் முதலிய ரூபங்களை எடுத்துக்கொண்டான் உலகை ஓய்விக்க அந்த மூர்த்திகள் மட்டும் போதாது என்று கருதி ஹரி சிவ முதலிய நாமங்களாகவும் ஆகி அவற்றில் எப்போதும் விழித்து கொண்டிருக்கிறான் என்கிறார் அதாவது நாமங்கள் வெறும் பெயர் மட்டுமல்ல மல்ல மூர்த்தியைப் போல அவையும் சாக்ஷாத் பகவானே பகவானுக்கு உள்ள அத்தனை சக்தியும் நாமத்துக்கும் உண்டு இவ்வாறு நாம சங்கீர்த்தனத்தின் மூலம் ஸ்வரூபத்தை சாக்ஷாத்காரம் செய்த புண்ணிய புருஷர்களின் முகாரவந்தத்திலிருந்து உற்பத்தியான புனித கீதங்களை பாடுவதால் பாபம் விலகி புண்ணியம் கைகூடுகிறது ஜெயதேவர் தீர்த்தநாராயணர் ராமதாசர் புரந்திரதாசர் தியாகபிரம்மம் பிரம்மேந்திராள் ஆகியோரின் கீதங்கள் தமிழ் பாடல்கள் ஹிந்தி மகாராஷ்டிர பக்தி கீர்த்தனம் எல்லாம் மருதாநல்லூர் சத்குரு சுவாமிகள் வகுத்து தந்த பத்ததியான சம்பிரதாய பஜனையில் பாடப்படுகின்றன டோலோத்சவம் கொட்டனோதவம் வசந்த கேளி என்றெல்லாம் பஜனையை பெரிய திருவிழாவாக கொண்டாடுவார்கள் கஷ்டமான சாதனையாக இல்லாமல் ஆனந்தமாக ஆடி கொண்டு பகவத் அனுபவத்தில் இருப்பதற்கு இதெல்லாம் வழிகள் பகவதாதி சாஸ்திரங்களிலேயே எந்த சிரமமான சாதனையும் செய்ய சக்தியும் சௌகரியமும் இல்லாத கலிகாலத்தில் தான் மோட்ச உபாயம் என்று சொல்லி இருக்கிறது கலௌ சங்கீர்த்திய கேசவம் பலர் சேர்ந்து உண்ணுகிற பண்ணுகிற பஜனை ஒருபுறம் இருக்கட்டும் ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள அனைவரும் மாலை வேளைகளில் வீட்டிலேயே ஒரு பத்து நிமிஷமாவது பகவன் நாமங்களை பாடி பஜனை செய்ய வேண்டும் இதில் காரிய சாத்தியமில்லாத சிரமம் எதுவுமே இல்லை குடும்பத்தினர் எல்லோரும் பூஜை அறையில் அல்லது பூஜைக்கென்று அறை இல்லாவிட்டால் ஒரு குத்து விளக்கை ஏற்றி வைத்து அதன் முன் உட்கார்ந்து கீர்த்தனங்களை பாட வேண்டும் நாமாவளிகளை கானம் செய்ய வேண்டும் அவரவர்களும் தங்களுக்குரிய நித்திய கர்மானுஷ்டானங்களை விடாமல் செய்துவிட்டு அதோடு பஜனையும் செய்ய வேண்டும் பகவானை பாடுவதற்கு வெட்கமே வேண்டாம் கருணையே உருவான கடவுளின் நாமத்தை சொல்வதில் வெட்கத்திற்கு இடம் ஏது பெரிய சங்கீத ஞானம் ராகபாவம் சாரீர வசதி இல்லாவிட்டாலும் பரவாயில்லை பக்தி பாவனை தான் முக்கியம் ஏதேதோ விளையாட்டுகளில் தெரிந்து கொண்டிருக்கிற குழந்தை அம்மாவின் நினைப்பு வந்ததும் அவளிடம் வந்து அம்மா அம்மா என்று கத்துகிறதல்லவா அதில் வெட்கமோ சங்கீத அழகோ இல்லை லோக மாதாவான பரமாத்மாவை லௌகீக வியாபாரங்களிடையே சிறிது நேரமாவது நினைத்து அப்படியே ராமா கிருஷ்ணா சிவா அம்பா என்று கத்த வேண்டும் இந்த பழக்கம் ரொம்பவும் நல்லது நம் நித்திய கஷேமத்தையும் ஆனந்தத்தையும் பெருக்க பெருக்கவல்ல பெரிய நீதி இது இத்துடன் நாம மகிமை என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது ॐ SHANTI SHANTI शान्तिः